حبيبي يا رسول الله محمد ابن عبد الله.
அறிவுக்களஞ்சியம்.
يا رسول الله محمد ابن عبد
நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாவின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
களுத்துறை மாவட்டம் தர்கா டவுன் அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய பழைய மாணவியர்கள் சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற வருட இறுதி கண்காட்சியும் விற்பனை கூடமும்
இன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பதோடு,
எனவே இந்த விற்பனை கூடத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனமும் இணைந்து கொள்கின்றது.
இந்த நிகழ்வில் அப்பியாச புத்தகங்கள், பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை உஷா துணை நூல்கள், கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், இன்னும் பல வகையான நூல்களை விசேட விலைக்கழிவில்
அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய மைதானத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விற்பனை கூடத்துக்கு சமூகம் அளித்து மலிவான விலையில் புத்தகங்களை கொள்வனவு செய்து கொள்ள முடியும்.
மேல்மாகாணத்தை மையமாக கொண்டு கொழும்பு மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவு களஞ்சிய போட்டிகள் அனுசரணையாளர்களான ஐபிஎச் ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் ஐபிஎச் ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்கள்.
நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் எம் எச் எம் தாசிம். அறிவு களஞ்சியம் விளம்பர நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு ஜனாப் எம் ஆர் எம் நியாஸ் அவர்கள். தயாரிப்பாளர் அல்ஹாஜ் ஏ எம் முகமது ரலீம். புள்ளி பதிவு இலங்கை வானொலி பன்னெடுங்கால அபிமானி கவிஞர் எழுத்தாளர் Nintavur M I USANAR Saleem. நேர கணிப்பு இஸ்மத் ஃபாரிஸ். இவர்களோடு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை தயாரிப்பாளர் ஃபாத்திமா ரீசா ஹுசைன் ஆகியோர் கலந்து சிறப்பிக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள் எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலய அணியினர். எனது இடது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் கொழும்பு பனிரெண்டு அல் ஹிக்மா கல்லூரி அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் எம் எஃப் எஃப் ஹப்சா அணி தலைவி எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க செயலிலிருந்து எம்மை பாதுகாக்கும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களில் சத்தியமானவன், உண்மையாளன் என்ற தமிழ் பொருள் தரும் அரபு சொல் எவ்வாறு அமையும்?
அல் வஹாப்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது. இரு அணிகளும் சரியான முறையில் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அல் ஹக். அல் ஹக் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக முயற்சிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கொழும்பு பனிரெண்டு அல் ஹிக்மா கல்லூரி எம் ஏ எஃப் சமா அணித்தலைவி.
அரை நேர படிப்பு, அதிலும் அரட்டை சிரிப்பு. ஆசிரியர் வந்தால் நடிப்பு, தேர்வு வந்தால் துடிப்பு. இதுதான் எங்கள் பள்ளி படிப்பு.
சரி, உங்கள் படிப்பை பார்ப்போம். இமாமுல் மதீனா எனும் சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவரின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்கவில்லை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
இமாம் மாலிக் ரஹமத்துல்லா.
இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அவர்கள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகா வித்யாலயம் M F H F Sumaiya.
கற்பவனாக இரு, கற்பிப்பவனாக இரு, கற்பவனுக்கு உதவி செய்பவனாக இரு, நான்காம் அவனாக இருந்து விடாதே.
இதோ உங்களுக்கான கேள்வி. கிதாபுல் உம்மு, கிதாபுல் உம்மு எனும் சட்ட நூலை இயற்றியவர் யார்?
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா.
இமாம் ஷாபி ரஹமத்துல்லா அவர்கள் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எங்கொட உயன மோதிர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கொழும்பு பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி எம் ஆர் என் ரசீன்.
பள்ளிக்கூடம் பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் கூட பத்திரமாக விட்டுச் செல்வது பள்ளியில்தான். மனித வாழ்நாட்களில் மகத்தான வெற்றி சின்னம்.
இதோ உங்கள் பத்திரத்தை நாம் பார்ப்போம். அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் பரிசுத்தமானவன் என்ற பொருளை வழங்கும் அரபு சொல் என்ன?
அல் கஃபார்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சுபஹானல்லாஹ்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அல் குத்தூஸ். அல் குத்தூஸ் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. இவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஏ அம்சத் அகமது, எகடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
ஆழமறியாமல் காலை விடாதே.
இதோ உங்களுக்கான கேள்வி. மஅரிப் சுன்னத்துக்கு பிறகு தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகை என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்கவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
சலாத்துல் இஸ்திகாரா.
அந்த விடையும் தவறானது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அவ்வாபியின் தொழுகை. அவ்வாபியின் தொழுகை என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஏ அம்னா, கொழும்பு பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி.
ஒவ்வொரு முயற்சியும் உன்னை வெற்றிக்கு நெருங்க வைக்கும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. தொழுகையில் அல்லாஹு அக்பர் என கூறி தக்பீர் கட்டியவுடன் ஆரம்ப துஆவை ஓத வேண்டும். இந்த ஆரம்ப ஓதல் அரபியில் எவ்வாறு வழங்கப்படுகிறது?
துஆவுல் இஸ்திஃப்தா.
துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் என் மும்தாஜ், எகடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களில் ஃபுர்கான் என்பதும் ஒன்று. இதன் தமிழ் கருத்து எவ்வாறு அமைகிறது? அவர் தனக்குரிய நேரத்தில் சரியாக முயற்சிக்கவில்லை. அதே அணியினர் முயற்சிக்கலாம்.
நன்மை தீமை என்பவற்றை பிரித்தறிவித்தல்.
நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடியது என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M I F Naswa, Colombo பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி.
கல்வியை கற்போம், கனவை நினைவாக்குவோம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆன் நாமங்களில் நட்பாக்கியம் அல்லது புனிதமாக்கப்பட்டது எனும் பொருளை வழங்கும் அரபு பதம் யாது?
அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்கவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
குழு.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு. இரு அணிகளும் சரியாக விடையளிக்கவில்லை. சரியான விடை அல் முபாரக். அல் முபாரக் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் எம் எஃப் எஃப் ஃபஹ்மா, எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
நிச்சயமாக அல்லாஹ் நன்மையின் பால் துணை நிற்கின்றான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. தொழுகைக்கு ஆயத்தமாகும் போது முதலில் அத்தொழுகைக்குரிய நியத்தை மனதில் பதிய வைத்து அல்லாஹு அக்பர் என முதலாவது தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த முதல் தக்பீருக்கு வழங்கப்படும் அரபு சொற்பிரயோகம் யாது?
தக்பீர் தக்ரீமா.
தக்பீர் தஹ்ரீமா என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் T S F Ayesha, Colombo பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி.
தோல்வியை கண்டு துவளாதே, தோல்விக்கான காரணத்தை தேடி வெற்றி உண்டு.
இதோ உங்களுக்கான கேள்வி. சூரியன் உதித்த பிறகு, அதாவது சூரியன் உதித்து சுமார் ஏழு முழ அளவுக்கு உயர்ந்த பிறகு தொழக்கூடிய இரண்டு ரக்காத் சுன்னத்தான தொழுகை என்ன?
சுப.
அதே அணிக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது.
லுஹா தொழுகை.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு.
இஷ்ராக்.
இஷ்ராக் தொழுகை என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவால் அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். இதோ பார்வையாளர்களுக்கான கேள்வி வருகிறது. பார்வையாளர்களுக்கான கேள்விக்குரிய விடை தெரிந்தவர்கள் நேரே மேடைக்கு வந்து தங்களை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். இதோ கேள்வி. நெசசரி என்பதற்கு பொருத்தமான ஒத்த கருத்துள்ள சொல். ஒன்று எசென்ஷியல், இரண்டாவது எக்ஸசிவ், மூன்றாவது எக்ஸாமினிங், நான்காவது எக்ஸ்கியூஸ். இதோ விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே மேடைக்கு வந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடையை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஹாஜரா அர்ஷாத், கொழும்பு கைரியா மகளிர் கல்லூரியில் கல்வி கற்கிறேன். சரியான பதில் எசென்சியல்.
எசென்ஷியல் என்பது சரியான விடை. நெசசரி என்பதற்கு ஒத்த கருத்துள்ள சொல். சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசினையை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ரிம்சான் ரஃபீக் அவர்கள். இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. கொழும்பு பனிரெண்டு அல் ஹிக்மா கல்லூரி பதினைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு முதலாம் சுற்றில் சுறுசுறுப்பான முறையில் போட்டியிட்ட எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம் முப்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது.
பதினைந்து மேலதிக புள்ளிகளால் எகட உயன மோதர மொரட்டு அரபாத் முஸ்லிம் மகாவித்தியாலயம் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் கொழும்பு பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி எம் ஏ எஃப் சமா அணி தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்து ஓய்வு பெற்று சென்றுள்ள தேர்தல் ஆணையாளர் நாயகத்தின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் முயற்சிக்கவில்லை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணியினருக்கு. இரு அணிகளும் சரியாக பதிலளிக்க முன்வரவில்லை. சரியான விடை சமன் ஸ்ரீ ரட்நாயக் அவர்கள். சமன் ஸ்ரீ ரட்நாயக் அவர்கள் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் எம் எஃப் எஃப் ஹப்சா அணி தலைவி எகட உயன மோதர மொரட்டு அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் அதிகார பகிர்வு தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை எவ்வாறு அமைந்திருந்தது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்கவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணியினருக்கு. எவரும் முன்வரவில்லை. சரியான விடை கிடைக்கவில்லை. சரியான விடை பண்டாரநாயக்க செல்வநாயகம் ஒப்பந்தம். பண்டாரநாயக்க செல்வநாயகம் ஒப்பந்தம் என்பது சரியான விடை. எந்த அணியினாலும் விடையளிக்க முடியவில்லை. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கொழும்பு பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி எம் ஆர் என் ரசீன். இதோ உங்களுக்கான கேள்வி. ஆங்கில வர்த்தக கம்பெனியின் கரையோர பிரதேச நிர்வாகத்தின் கீழான அந்நிய நாட்டு நிர்வாகம் இலங்கையின் கரையோர பிரதேசத்தை நிர்வகிக்க நியமிக்கப்பட்டவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? அவர் என்ன பதவி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார்? அவர் தனக்குரிய நேரத்தில் முயற்சிக்கவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
அவுமில்தார்கள்.
சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணிக்கு.
ஆளுநர்.
இரு அணிகளும் சரியான முறையில் பதிலளிக்கவில்லை. வதிவிட பிரதிநிதி ரெசிடென்ட் ரெப்ரசன்டேட்டிவ் ரெசிடென்ட் ரெப்ரசன்டேட்டிவ் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M F H F Sumaiya எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. ஈசிய என்பதற்கு ஈசியஸ்ட் என்பது போன்று, ஈசிய என்பதற்கு ஈசியஸ்ட் என்பது போன்று லக்கிய என்பதற்கு எவ்வாறு அமையும் என்பதையும் அதற்கான எழுத்துக்களையும் கூறுக.
Luckiest, L U C K I E S T.
விடை சரி. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஏ அம்னா, கொழும்பு பனிரெண்டு அல் ஹிக்மா கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. ஹெவி என்பதற்கு ஹெவிலி என்பது போன்று டெம்பரரி என்ற சொல்லுக்கு எவ்வாறு அமையும் என்பதையும் அதன் எழுத்துக்களையும் குறிப்பிடுங்கள்.
Temporarily. T E M P O R A R L.
இல்லை, அந்த விடை பூரணமாகவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணியினருக்கு.
Temporarily, uh, T E M P E R A L Y.
கஷ்டமாகிவிட்டது. எந்த அணிக்கும் புள்ளிகளை வழங்க முடியவில்லை. முதலிலே சொல்லிவிட்டீர்கள் ஹெவி என்பதற்கு ஹெவிலி என்பது போல டெம்பரரி என்பதற்கு விடை டெம்பரரிலி. ஆனால் எழுத்துக்களிலேயே சில தவறு வந்துவிட்டது. T E M P O R A R I L Y, அதை சரியாக எழுத்துக்களை சொல்லவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஏ அம்சத், மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். A O H N எதனை குறிப்பிடுகிறது?
Sodium hydroxide.
Sodium hydroxide என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். நஸ்வா. இலங்கையின் அதிகார பரவலாக்க எத்தனையாவது திருத்தம்?
எட்டாவது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆறாவது.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் உங்களுக்கு எதிரணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை பதிமூன்றாவது திருத்தம். பதிமூன்றாவது திருத்தம் என்பது எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலாகும்படியாக புதிய தேர்தல் ஆணையாளர் நாயகத்தின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் முயற்சிக்கவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ரசிக பீரிஸ் அவர்கள். ரசிக பீரிஸ் அவர்கள் அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் டி எஃப் ஐ ஷா, கொழும்பு பன்னிரண்டு. உங்களுக்கான C O three C A C O three என்கின்ற குறியீடு எதனை குறிப்பிடுகிறது?
அடுத்து விடையளிக்கின்ற எகடஉயன மோதர. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கை தொடர்பில் ஆராய்வு செய்த சோல்பேரி அறிக்கை எத்தனையாம் ஆண்டில் முன்வைக்கப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. எந்த அணிக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
களுத்துறை மாவட்டம் தர்கா டவுன் அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய பழைய மாணவியர்கள் சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற வருட இறுதி கண்காட்சியும் விற்பனை கூடமும்
இன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பதோடு
இந்த விற்பனை கூடத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனமும் இணைந்து கொள்கின்றது.
இந்த நிகழ்வில் அப்பியாச புத்தகங்கள், பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை உஷா துணை நூல்கள், கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், இன்னும் பல வகையான நூல்களை விசேட விலைக்கழிவில்
அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய மைதானத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விற்பனை கூடத்துக்கு சமூகம் அளித்து மலிவான விலையில் புத்தகங்களை கொள்வனவு செய்து கொள்ள முடியும்.
சுறுசுறுப்பாக விடையளிக்கப்பட்ட விறுவிறுப்பான போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. இருபது புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு பனிரெண்டு அல் ஹிக்மா கல்லூரி. இவர்களோடு போட்டியிட்ட எகொடவியன மோதிர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம் ஐம்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. முப்பது மேலதிக புள்ளிகளால் எகொடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம் வெற்றியீட்டிக் கொள்கிறது. கொழும்பு மாவட்டத்துக்கான அறிவுக்களஞ்சிய போட்டி நிகழ்ச்சியில் மூன்றாம் இடத்தை தட்டிச் செல்கிறது கொழும்பு பன்னிரண்டு அல் ஹிக்மா கல்லூரி. கொழும்பு மாவட்டத்துக்கான அறிவுக்களஞ்சியம் போட்டி நிகழ்ச்சியில் இரண்டாம் இடத்தை தட்டிச் செல்கிறது எகொடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். கொழும்பு மாவட்ட சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
கொழும்பு மாவட்டத்தில் மூன்றாம் இடத்தை தட்டிச் செல்கின்ற அல் ஹிக்மா கல்லூரிக்கான சான்றிதழ்களை வழங்கி வைப்பதற்காக எம் எச் எம் தாசிம் அவர்கள், பரிசில்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ரிம்சான் ரஃபீக் அவர்களை இங்கே மேடை அழைக்கின்றோம். கொழும்பு மாவட்டத்தில் இரண்டாம் இடத்தை தட்டிச் செல்கின்றவர்களுக்கான சான்றிதழ்களையும் புத்தக பரிசில்களையும் வழங்கி கௌரவிப்பதற்காக இப்போது நாம் மேடை அழைப்பது அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சியின் விளம்பர ஒருங்கிணைப்பாளர் எம் ஆர் எம் நியாஸ் அவர்களை அழைக்கின்றோம். இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ரிம்சான் ரஃபீக் அவர்கள் பரிசில்களை வழங்கி கௌரவிக்கின்றார். கொழும்பு மாவட்டத்தில் சாம்பியன் அணியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரிக்கான சான்றிதழ்களையும் பரிசில்களையும் வழங்கி கௌரவிப்பதற்காக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவையின் தயாரிப்பாளர் ஃபாத்திமா ரிசா ஹூசைன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். இன்று நடந்து முடிந்த போட்டிகளிலே தமது அணிக்காக அதி கூடுதலான முப்பதுக்கு மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற எகடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலய போட்டியாளர் M F H F Sumaiya அவர்களுக்கான பரிசிலை வழங்கி வைக்கின்றார் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ரிம்சான் ரஃபீக் அவர்கள்.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மத் ரலி.
حبيبي يا رسول الله.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம்.